அண்ணே வாங்கண்ணே,
ஏ குடுறா.
வாசப்படி வரைக்கும் வந்தாச்சு. அப்புறம் என்ன வீராப்பு, வந்து தைரியம் சொல்லி ஃபங்க்ஷன் நடத்துங்க. வாங்க அண்ணே, வீட்டுக்கு மூத்தவர், யாரை பார்த்தாலும் அடைய அடைம்பிங்க. சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
அது கண்ணாலம் கட்டிக்காம அந்த பயலோட பொழைக்க வந்ததுனால தான் உன் மேல எனக்கு கோபம். அதான் அவனுக்கு தெரியாம அவன் வாரிசை உன் வயிற்றுல வளர்க்குற தைரியத்தை பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த பையன் அந்த பையனை மாத்திருவான் பாருமா. நீ கூட்டு போய் உட்கார வைங்கம்மா. போங்க போங்க.
படுப்பா முழுகி அரும்பரும்பா கோலமிட்டு கலையங்கழுவி கலகலன்னு வளகுலுங்க காராம்பசுமடியில் கல் கண்டு பால் கறந்து தங்க வேற கோடிச்சு வெங்கலத்தால் பால் காய்ச்சி பொன்னாலே சங்கெடுத்து புள்ள வெத்து பாலூட்ட காத்திருக்கா கன்னி மக காத்திருக்கா காத்திருக்கா வம்சம் பெருகி வர வளமெல்லாம் நிறைஞ்சு வர வாழ்க வளர்க அம்மா நலமுடனே நலமுடனே.
டேய் டேய், பரமேஸ்வரன் ஆந்திரா தேர் சந்தையில திரும்பி வந்துட்டான்.
ஐயோ, அந்த முரட்டு பையன் வந்தான்னா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதே. எடுத்து போமா, உள்ள எடுத்துட்டு போ. எடுத்து ஓடு ஓடு ஓடு. எடு எடுமா, சீக்கிரமா எடுங்கம்மா.
இங்க
அம்மா இந்த பாருமா, வழக்கம் போல மறைச்சிட்டு இப்ப சமாளிச்சுட்டு அப்புறம் பாப்போம்.
அண்ணே, இப்போதைக்கு தண்ணியில இறங்கி சமாளிங்க.
போ.
போங்க போங்க, தண்ணியில இறங்க. சொன்னா கேளுங்க, தண்ணியில இறங்க. ஓடுங்க, ஓடுங்கடி ஓடுங்கடி.
டேய் சுப்பு, ஆந்திரா போயிட்டு வரதுக்குள்ள வாய்க்கால தண்ணி விட்டான் போல இருக்கு.
ஆமா,
என்னடா மரளுது?
கழுத ரெண்டு மாசம் செனங்க.
எவ்வளவு? எத்தனை மாசம்?
ஏழு மாசங்க.
ஏ எப்படி ஏழு மாசம்? கார்த்திகை மாசம் தானே கொடுத்த?
இல்லைங்க, ஆவணி மாசம்.
ஆவணியா? நான் தேர் சந்தைக்குள்ள போயிருந்தேன், வேற எப்படி கொடுத்தா?
ஐயோ, நான் அந்த மாதிரி எல்லாம் தப்பா.
ஏ வாங்க, புடவை வாங்கி கொடுத்த மாசம் கூட மறந்து போச்சா? இந்தா.
புடவை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? காக்கி நாடால இருந்து வாங்கினது. பொம்பளை மனசோட ஆழ நீளம் எவ்வளவுன்னு தெரியாது சொல்லுவாங்க. கழுது நம்ம கட்டுற புடவையோட நீளமா தெரிஞ்சுக்க வேணாமா?
அது என்னமோ உங்க ஆம்பளைங்க புடவை வாங்கினாலே முழம் கம்மியா தான் கொடுப்பான். எதுக்கும் நீங்க அளந்து பாத்துருங்க.
கொண்டா இப்படி. இப்படி இப்படி அளக்கிறதா இல்ல இப்படி அளக்கிறதா? இப்படியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. எத்தனை மாசம்னு சொன்ன?
ம் ம் மூணு மாசங்க. நீங்க தானே சொன்னீங்க.
வயிறு நிறைய தவிடு தின்ன மாட்டுக்கும் வயிற்றுக்குள்ள கண்ணு குட்டி இருக்கிற மாட்டுக்கும் எனக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ஏன்னா நான் அடிக்கடி மாட்டுக்கு பிரசவம் பாக்குறவன். என்ன ஒரு ஏழு ஏழு தெரியுமா? கில்லாடி நீ. விதை விதைச்சவனுக்கே தெரியாம அறுவடை பண்ணிடலான்னு பாத்தியா? இத்தனை மாசமா எனக்கு தெரியாம எப்படி மறைச்சு வச்சிருந்த? இங்க இருக்க வயித்துல பொரியல கட்டிக்கிட்டு இருந்த. சும்மா பயப்படாவா? இறங்கடி கிடை.
டேய் டேய், இப்போ உன் பிரச்சனையே குழந்தைய பத்தி.
இப்ப பிரச்சனை குழந்தை இல்ல. இத்தனை நாளா என்னை ஏமாத்தி என்ன முட்டாளாக்கிக்கிட்டு இருந்தா பாரு, அதை மட்டும் என்னால மன்னிக்க முடியாது. மாத்திர மூணு நாள் நாடகம் ஆடி போட்டுக்கிட்டு இருந்த எவனோ பால் பாண்டியன் சொன்னான்றதுக்காக இந்த விஷயத்துல போய் சொன்னவ நாளைக்கு குழந்தை நல்லா இருக்கணும்னா பெத்த அப்பனையே கொன்னுடுன்னு எவனாவது முட்டாள் ஜோசியம் சொல்லுவான். அதை நம்பிட்டு என் தலையில கண்ணு தூக்கி போடுவா.
டேய் டேய், ஏன்டா எல்லாத்தையும் விவகாரமா சிந்தனை பண்ற? உன் முரட்டு குணத்தை மாத்துறதுக்கு தானடா நாங்கெல்லாம் முயற்சி பண்ணோம்.
முயற்சி பண்ணீங்களா? என்ன மாத்திரத்துக்கா? நான் என்ன காட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்த மிருகமா? என்ன சொல்லி இவளை கூட்டு வந்தேன்? அதை மீறி இவ பொய் சொல்லியிருக்கா. ஒரு ஆள் இதை பத்தி கேட்க மாட்டீங்க. என்ன சொல்ல போறீங்க என்ன பத்தி? நெஞ்சில ஈரம் இல்லாதவன் புள்ள தாச்சி அடிச்சு துரத்திட்டான்னு சொல்ல போறீங்க? சொல்லுங்க. எவ்வளவு பேசிருக்கீங்க என்ன பத்தி? இதெல்லாம் பத்தி நான் வருத்தப்பட்டேன்.
டேய் டேய் டேய், இனிமே அவளுக்கும் உனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல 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 அத்து போச்சு இல்ல.
எனக்கு இதெல்லாம் கவலை இல்ல.
சரிடா, அவளை நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன்டா.
சரிக்க, இவளை கூட்டு வந்தப்ப என்ன சொன்னீங்க? வரவே இதோட அத்து போச்சுன்னு சொன்னீங்களே. இன்னைக்கு கூட்டு போறீங்களா? கூட்டு போங்க, என் வண்டி மாட்டுக்கு வேலை மிச்சம்.
டேய், நீ வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். என்னம்மா சொல்ற? வேற எங்க தான் போப் போற?
என்ன எங்க இருந்து கூட்டிட்டு வந்தாரோ அங்கேயே கொண்டு போய் விடட்டும்.
என்னடே உங்க பஞ்சாயத்து முடியலையா? பரவாயில்ல.
இத்தனை நாளா என்ன நீங்க வச்சு காப்பாத்தினதுக்கு நன்றி. உங்களை யாருமே புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கவும் முடியாதுன்னு சொல்லுவீங்க. நான் உங்களை முழுசா புரிஞ்சுக்கிட்டேங்க. முத முதல்ல நான் உங்க கூட வந்தப்ப கழுத்துல மஞ்சள் கயிறு இல்லாம தான் வந்தேன். அது ஒரு பொண்ணுக்கு பெரிய சோகம்தான். ஆனா அதை விட பெரிய சோகம் இப்போ வயித்துல புள்ளையோட போயிட்டு இருக்கேன்னு வீட்டு விட்டு. ஆனா அது கூட எனக்கு பெரிய சோகமா தெரியலங்க. நான் செஞ்ச தப்புக்கு தானே எனக்கு இந்த தண்டனை. வாழ்ந்தது கொஞ்ச நாளா இருந்தாலும் ஒரு நல்ல ஆண்மகனோட வாழ்ந்த திருப்தியோட தான் போயிட்டு இருக்கேன்.
எதுக்கு இந்த பழைய கதையெல்லாம்? இப்படியெல்லாம் ஒப்பாரி வச்சா வண்டி திருப்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா? இந்தாடி உனக்கு உண்டான பணம், எண்ணி பாத்துக்க.
ஐயோ, வண்டி வண்டி நிறுத்துங்க.
நான் போய் டாக்டர் கூப்பிட்டு வந்துடுறேன்.
வேண்டாங்க, என் பிரசவத்தை நீங்களே பாத்துருங்க. ஐயோ.
குறப்பிரசவம் ஜன்னிக்கன்ற போது நான் போய் சாராயம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கோப்பம் பாக்குறதுக்கு பூச்சாண்டி மாதிரி இருப்பான், பயந்துராத. போன உடனே கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துரு.
அப்பா பூச்சாண்டி மாதிரி இருப்பாருன்னா அம்மா பயந்துராத.
உங்க அம்மாலாம் ஏற்கனவே முத்தம் கொடுத்துட்டாங்க, அவங்களெல்லாம் பயம் தெரிஞ்சு போச்சு.
மாமா, நீங்க சொன்ன மாதிரி அங்க யாரும் இருக்க மாட்டாங்களே.
காலையில வரைக்கும் ஒரு சிவப்பு பூதம் இருந்துச்சு, அது இந்நேரம் அங்கிருந்து போயிருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் அவளை கூட்டு போறேன்.
ஒரு நல்ல பாட பாடு.
தூண்டா மணி விளக்கே.
அதே ஒப்பாரி பாட்டை பாடிட்டு நம்ம ஜாலியா இருக்க வேணாமா?
அப்ப சரி, ஒரு பினாங்கு பாட்டு பாடுறேன்.
போதும், உள்ள தமிழே ஒழுங்கா புரியல, இதுல பிணாங்க பாட்டு பாடுறியா? நல்லா மாவாட்டு ஓ நாட்டணும். எப்படி மையா அரைச்சிருக்கேன்ல.
அட குடியா.
குடியாவா? ஐயோ, புது ஐட்டம் நல்லா தான் இருக்கு. மன்னிச்சுங்க, தெரியாம பட்டுடுச்சு, தப்பா எடுத்துக்காதீங்க. நீயா? புது ஒப்பாரி பாட்டு கட்டுறதுக்கு அக்கா வாழ்ந்த ஞாபக சின்னங்கள்லாம் உதவுமேன்னு தம்பி கூப்பிட்டு வந்திருக்கா போல இருக்கு. வாங்க உள்ள வந்து பாருங்க. நாய் நல்லா வளர்ந்துருக்கு, ஒழுங்கா புடிடா, புரண்டிட போகுது. எல்லாம் பாண்டி, இது மட்டும்தான் புது சரக்கு, மற்றதெல்லாம் உங்க அக்கா வாழும் போதே இருந்ததுதான். கொண்டா நல்லா ஆட்டியிருக்க மாவை. ஆமா, இது இட்லிக்கா தோசைக்கா உனக்கு என்ன தெரிய போகுது?
யாரு? பார்வதியா?
ஆமா, உன் சீனியர்.
இப்பெல்லாம் மோர்பாளைய சந்தைக்கு நீ வரதே இல்லையா? தூண்டாமணி விளக்கே நீ பாடுவியே, ரொம்ப சோகமா இருக்கும். கேட்டா எனக்கே அழுகணும் போல இருக்கும்.
ஏ, இங்க வந்து சோத்த போடுறே.
நீ குடிச்சு முடிச்சிட்ட சாப்பிட போற, நான் இன்னும் குடிக்கவே இல்லையே. பாட்டில மீதி இருக்கிறத நான் குடிச்சிட்டு வரேன். நாம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுவோம். என்ன?
இந்த சனியை எங்கிருந்து போயிருக்குன்ற நம்பிக்கையில தாங்க உங்ககிட்ட பொய் சொல்லி கூட்டு வந்தேன். குழந்தையும் உங்களையும் சேர்த்து பார்த்தான்னா அவன் புத்தி மாறுன்னு பார்த்தேன். அவன் இந்த ஜென்மத்துக்கு திருந்துற மாதிரி இல்லைங்க. அது என்னமோ தெரியலங்க, நல்லதுன்னு நான் எந்த விஷயம் செஞ்சாலும் இப்படி தான் ஆகுது. உங்கள் விஷயமும் இப்படி தான், இந்த எருமை பண்ணையும் இப்படி தான். புறப்படுங்க, உங்களை எங்கேருந்து கூட்டு வந்து நான் அங்கேயே கொண்டு போய் விட்டுறேன்.
நான் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஏங்க, எனக்காக நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கீங்க. இங்க இருக்கிற புறம்போக்கு நிலத்துல ஒரு கொட்டையை மட்டும் போட்டு கொடுத்துருங்க.
இது எல்லாமே புறம்போக்கு தாங்க. என்னால் கொட்டா மட்டும்தான் போட முடியும். பட்டா வாங்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவன் ஏற்றுக்குவான்ற நம்பிக்கையில இங்கே தங்க போறீங்க.
என்னமோ எனக்கு இங்க இருக்கணும்னு தோணுது.